வணக்கம் நண்பர்களே, அன்புடன் நான் உங்கள் ராகவிஸ்வா. ஒரு நதிக்கரையில் ஒரு ஞானி அமர்ந்திருந்தார். அவருடைய சீடர் இக்கரையில் இருந்தார். அந்த ஞானி சீடா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டாரு. இந்த சீடன் கூ தன்னுடைய குரு கூப்பிட்ட சோருக்கு எதையுமே யோசிக்காமல் அந்த நதியில் நடந்து போக தொடங்கினான். சீடர் அந்த குருவுடைய பேரை சொல்லிக்கிட்டே வந்து நாமத்தை பேரை வந்து நாமமாக சொல்லிக்கிட்டு அந்த நதியில் நடந்து போக ஆரம்பிச்சிட்டான். அங்கேருந்து குரு பார்த்தாரு, எப்படி நதியில் நடந்து வந்துட்டு இருக்கான், ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு அவர் அங்கே உட்காந்து பார்த்துட்டு இருந்தார். ஆனால் அந்த சீடர் வந்து தன்னுடைய குரு அங்கேருந்து கூப்பிட்றாரு, ஏதோ அவசரமாக கூப்பிட்றாரு, நான் உடனே அவர்கிட்ட போய் ஆகணும். குருக்கிட்ட போன சோருக்கு குருக்கு ஒரே பெரிய ஆச்சரியம், என்னாலேயே நதியில் நடக்க முடியாது, ஆனால் என்னுடைய சீடன் எப்படி நடந்து வந்த வாரான்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு அவர் வியப்பில் இருந்தவர். அவருக்கு பக்கத்தில் போன சோருக்கு, சீடா நான் உன்னை வான்னு கூப்பிட்டேன், நீ எப்படி இந்த நதியில் நடந்து வந்த அப்படின்னு கேட்டார். அப்போ அதுக்கு அந்த சீடன் சொன்னான், குருவே நீங்கள் அங்கேருந்து கூப்பிட்டுட்டீங்க அவசரமாக, நீங்கள் கூப்பிட்ட சோருக்குமே நான் வந்து நீங்கள் கூப்பிட்ட அந்த சொல்லுக்கு தான் மரியாதை கொடுத்து உங்களுடைய பேரையே வந்து நாமமாக சொல்லிக்கிட்டு நான் நடந்து வர தொடங்கினேன், நதியில் நடந்து உங்ககிட்ட வந்துட்டேன் அப்படின்னு அந்த சீடன் சொன்னான். உடனே வந்து அவர் குருக்கு வந்து ஒரு தற்பெருமை ஆயிடுச்சு. என்னுடைய பேரை சொல்லியே ஒருத்தன் இந்த நதியில் நடந்து வர முடியுதுன்னா என்னால் ஏன் அந்த நதியில் நடக்க முடியாது அப்படின்ட்டு அவர் வந்து என்ன செஞ்சாருன்னா, அவர் அந்த நதியில் போய் நடக்க முயற்சி பண்ணார். அப்படி நடக்க முயற்சி பண்ணும்போது அவர் என்ன ஆயிட்டாருன்னா நதிக்குள்ளே உள்ளே போயிட்டார். உள்ளே போய் அவர் இறந்துட்டார். இங்கே என்ன அப்படின்னா, அந்த சீடன் வந்து எ எதை பற்றியும் யோசிக்கல, தான் பெரிய ஆள் நான் சின்னவன் அப்படின்றதெல்லாம் யோசிக்கல. தான் குரு கூப்பிட்டுட்டாரு, அந்த குரு வார்த்தைக்கே தான் உண்மையாக இருக்கணும். அப்போ நான் என்ன செய்யறது இப்போ, அவனுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை, நான் அவருடைய நாமத்தை சொல்லிக்கிட்டு இந்த நதியில் நடந்து அவர்கிட்ட போகணும் அப்படின்ற நம்பிக்கையோட அவர்கிட்ட வந்து அவன் போயிட்டான். அவங்ககிட்ட வந்து நானுன்ற அந்த அகந்தையெல்லாம் கிடையாது, நான் பெரியவன் அப்படின்ற அந்த அகந்தையெல்லாம் கிடையாது. அவர்கிட்ட இருந்தது ஒரு தூய்மையான தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை அந்த குரு வேலை வச்சிருந்த மரியாதை, அந்த தன்னம்பிக்கையை அந்த மரியாதையும் அவனை அந்த நதியில் நடக்க வச்சுச்சு, அந்த சீடை அந்த குருக்கிட்ட போக வச்சது. ஆனால் குரு அப்படி இல்லை, என்கிட்ட சிசீராக இருக்கக்கூடிய ஒருத்தன் என் பேரை சொல்லி இந்த நதியில் நடந்து வந்துட்டானா அப்போ நான் எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தவன், அப்போ என்னால் என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படின்ற அந்த நான் என்ற அகந்தையும் அவருக்குள்ள ஒரு தற்பெருமையை, என்னால் எதனாலும் செய்ய முடியும் அப்படின்ற அந்த தற்பெருமையோட போய் நான் இந்த நதியில் நடக்கிறேன், அவனே நடந்தானாக்க நான் நடக்க மாட்டான் அப்படின்ற அந்த நான் என்ற அகந்தையோடையும் அந்த தற்பெருமையோடையும் போய் நடக்க போனார். அந்த தற்பெருமையும் அந்த நான் என்ற அகந்தையுமே வந்து அவரை வந்து அங்கே பலி கொடுத்துருச்சு. இருக்குது. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் எப்போ அந்த நான் என்ற அகந்தை அவங்கள விட்டு போகுதோ அப்போ அவங்க வாழ்க்கை அழுகாது. அதே மாதிரி ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை இருக்கும்போது அந்த தன்னம்பிக்கையால் அந்த மனுஷன் எதையுமே ஈஸியாக ஜெயிக்க முடியுது. இவ்வளவுதான் வாழ்க்கை.